வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லுவாங்க. குடும்பத்தை சுற்றி தான் நம்மளுடைய உலகமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. குடும்பத்துக்காகத்தான் ஓடி ஓடி உழைச்சிக்கிட்டு இருக்கோம், சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட குடும்பம், அந்த குடும்பத்தில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், அதுவும் இந்த 2024ஆம் வருடம் முடிவதற்குள் இந்த 5 விஷயங்கள் உங்களுடைய குடும்பத்துல கட்டாயம் நடந்தே தீரும். ஆமாங்க, kanni rasiயில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய குடும்பத்துல தான் இந்த 5 காரியங்கள் கட்டாயம் நடந்தே தீரும். ஸோ அதை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனல் kanni rasiக்காரங்களுக்கு சனிவானுடைய வக்கர பயிற்சி வழங்க பதிவிட்டாச்சு, பார்க்கலன்னு சேனல் போய் பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு சொல்ல இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. kanni rasiயில் பிறந்த நண்பர்களே, ஒரு பக்கம் ஜென்மத்தில் கேது, இன்னொரு பக்கம் ஏழில் ராகு. ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இரண்டாம் வீடு உங்களுக்கு எது அப்படின்னா, kanniக்கு இரண்டாம் வீடு துலாம். அந்த துலாமிற்கு அசுப கிரகமான சனிவானுடைய பார்வையும் இல்லை, சுப கிரகமான குருவானுடைய பார்வையும் இல்லை. ஸோ ராகு கேதுக்களும் அங்கே இல்லை. அதனால குடும்பத்துல கெட்ட காரியத்தை விட நல்ல காரியம் நிச்சயம் நடக்கும். அதுல குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகளுக்கு, அதுவும் குறிப்பா அந்த இரண்டாம் வீடுங்கிறது துளாராசி, அதற்கு அதிபதி சுக்கிரன், அவர் இப்பொழுது மிதுன ராசியில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். சோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் குடும்பத்தில் ஒரு நபருக்காவது இந்த 2024ஆம் வருடம் முடிவதற்குள் அரசு விஷயத்தில் வெற்றியோ லாபமோ தொழிலோ அல்லது வேலையோ அல்லது கடன் உதவியோ லோனோ அல்லது அரசாங்க சம்பந்தமாக ஒரு வீடு அமைவது போன்ற நிலைப்பாடுகள் கட்டாயம் கிடைக்கும். இது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், குடும்பத்துல பெண்கள் பூப்படைவது, சமய சடங்குகள் ஏற்படுவது அல்லது வாரிசு பெற்றுக்கொள்ள அமைப்பில் கர்ப்பமாவது, மேலும் திருமண வைபவங்கள் பெண்களுக்கு நடப்பது போன்ற விஷயம் கட்டாயம் நடக்கும். மூன்றாவது விஷயம், குடும்ப ரீதியான ஒரு சொத்துக்கள் வரவு, பண வரவு போன்ற விஷயங்கள் வரவேண்டியது இருந்தால் அது வந்து சேரும். நான்காவது, கண்டிப்பா ஒரு டூ வீலர் வண்டி வாகனமோ அல்லது வீட்டுல புதுசா ஒரு செல்ல பிராணிகளோ அல்லது வண்டி வாகனத்தை மாற்றக்கூடிய ஒரு அமைப்புகளோ அல்லது ஒரு நிலம் வாங்கக்கூடிய அமைப்போ நிச்சயம் உண்டு, அது நடக்கும். ஐந்தாவது பலன், கண்டிப்பா அந்த அரசியல் பதவி, சினிமா அல்லது செய்தி ஊடகங்கள்ல பிரபலமாகிறது போன்ற நிலைப்பாடுகள் குடும்பத்தில் ஒரு நபருக்கு ஏற்பட போகிறது. மிகப்பெரிய அதிகாரத்திலோ பதவியிலோ பிரபலமாக இருக்கக்கூடிய நபர்களுடைய தொடர்புகளை ஏற்பட்டு குடும்பத்தில் வரவுகளும் வருவாயும் மாற்றங்களும் ஏற்படும். இதற்கு வாய்ப்பு நிறையவே இருக்குங்க. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி கெட்டது ஒண்ணு விலகுதுன்னா கண்டிப்பா குடும்பத்தில் இருந்த குழப்பங்களும் சிக்கல்களும் கடன் பிரச்சனையும் குறையும், மறையும். மேலும் பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். இதுக்கு வாய்ப்பு உண்டு. இது 2024 நடை முடிவதற்குள் கண்டிப்பா நடக்கும். சரிங்களா? மேலும் நீங்க உங்களுடைய ராசியில ஜென்மத்துல கேதுவா அமர்ந்திருக்கிறாரு, அதை மறந்து விடாதீர்கள். அந்த கேதுக்கு உரிய வழிபாடை கண்டிப்பா பண்ணணும். விநாயகர் வழிபாடு, தோல் வியாதி உள்ளவர்களுக்கு மருத்துவ தானம் செய்வது மற்றும் நவ கிரகத்தில் கூடிய கேது பகவானுக்கு கண்டிப்பா பாலபிஷேகம் செய்வது மிகப்பெரிய நன்மையை தருக்கும். புற்றுள்ள அம்மன், அதை புத்திருக்கக்கூடிய கோயில்களுக்கு சென்று ராகு கேதுக்களுக்கு பரிகாரம் செய்வது திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகளை சரி பண்ணும். ஸோ இந்த ஒரு வழிபாடுகளை தவறாம நீங்க இந்த 2024 பண்ணணும். இது மட்டும் தொடர்ந்து நீங்க பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்க ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.